என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உனக்காக வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, உன்னோடே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு சரிசமமான பங்கினை போட்டுக்கொண்டு இருக்கும் ஒரு போலியான உறவினை நீ உன் அருகில் வைத்து கொண்டிருக்கின்றாய். அவரின் உண்மை முகத்தை காட்டுவதற்காகவே இன்று உன் தாயானவள் உனக்காக வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும்.
ஒருவருக்கு என் தங்கமே, கவனமாக கேள். உன் அம்மா நான் சொல்கின்ற இந்த இரண்டு பேரில் இருவரில் ஒருவருக்கு தெய்வம் வரும். அதாவது கோவிலில் சாமியாட கூடியவர்கள். என் குழந்தையே, இப்பொழுது நான் சொன்னது யார் என்பதை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நான் நினைக்கின்றேன். உனக்கே இவர்கள் உண்மையாகத்தான் சாமியாடுகின்றார்களா? உண்மையாகவே இவர்கள் உடம்புக்குள் தெய்வம் வருகின்றதா? இவர்கள் ஏன் இது போன்று எல்லாம் நடந்து கொள்கின்றார்கள்? தெய்வத்தை உடலில் சுமக்கின்றவர்கள் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்கலாமா என்பதுதான் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற கோபமே. இந்த கோபத்தினால் நீ அவர்களிடத்தில் சரியாக பேசுவது கூட கிடையாது. அதிகப்படியான மனஸ்தாபத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். முன்பெல்லாம் இவர்களிடத்தில் நீ நன்றாக பேசிக்கொண்டுதான் இருந்தாய். ஆனால் இப்பொழுது உனக்கு அவர்களுடைய நடவடிக்கைகள் சரியாக பிடிக்காததனால்தான் அவர்களுடைய எண்ணங்கள் மற்றவர்கள் மீது தவறாக இருப்பதினால் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அந்த பற்றுதல் போய்விட்டது. அதனால் என்னவோ என்னுடைய குழந்தை அவர்களை விட்டு ஒதுங்கி இருக்கத்தான் நினைக்கின்றாய். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்வது கிடையாது. அவர்கள் நமக்கு அருகில் உள்ளவர்கள், நம்முடைய உறவினர்கள், அவர்களையெல்லாம் ஒதுக்கக்கூடாது என்று உனக்குதான் அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர அவர்கள் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது சில நாட்களாகவே நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களில் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் அவர்களின் மீது சிறு சந்தேகங்கள் வரத் தொடங்கியிருப்பது உண்மைதான். ஏனென்றால் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதம், பேசிக்கொள்கின்ற விதம் எல்லாமே முன்பை விட சற்று மாற்றங்களை கொடுத்திருக்கின்றன. எப்பொழுது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுகின்ற எண்ணங்கள் கொண்டவர்கள். அவர்களை பற்றி எப்பொழுதுமே புறம் பேசிக்கொண்டே இருப்பவர்கள், அதாவது புரணி பேசிக்கொண்டே இருப்பவர்கள். ஒரு தெய்வத்தை சுமக்கின்றவர்கள் இது போன்று செய்யலாமா என்று உன் மனதிற்குள் ஏற்பட்ட வேதனையை நான் நன்றாக அறிவேன். அது என்னவென்று நான் உனக்கு சொல்கின்றேன்.
என் தங்கமே, அதற்கு முன்பாக அவர்கள் உன்னுடைய இல்லத்தில் வைக்க முயற்சி செய்கின்றது என்னவென்று உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? அவர்களின் உன்னுடைய இல்லத்திற்கு எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக வைத்து உன்னுடைய குடும்பத்தில் உள்ள உடன் பிறந்தவர்களுக்குள் இருக்கின்ற ஒற்றுமையை எடுத்து செல்ல நினைக்கின்றார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் ஒரு வார்த்தைகளில் இல்லாததும் பொல்லாததும் சொல்லி குடும்பத்தை அல்லவா பிரிக்க நினைக்கின்றார்கள். இவர்களை திருத்துவது என்பது முடியாத காரியம். ஏனென்றால் உண்மையாகவே தெய்வத்தின் மீது பயம் இருக்கின்றவர்கள் இது போன்ற செயல்களை செய்ய மாட்டார்கள். ஆனால் இவர்களை விட்டுவிட்டு என் குழந்தை உன்னால் இந்த விஷயத்தில் ஒரு விஷயத்தை நிச்சயமாக செய்ய முடியும். அது என்னவென்றால், என் குழந்தை உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இவர்களை பற்றி உன்னால் நிச்சயமாக புரிய வைக்க முடியும். இவர்களின் வார்த்தைகளுக்கெல்லாம் ஒருபொழுதும் செவிசாய்க்க கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இவர்களின் முன்னால் குடும்பம் பிரிந்துவிடக் கூடாது. யாரும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க கூடாது என்று நினைக்க வேண்டும். எதையெல்லாம் உங்களுக்குள்ளேயே பேசி முடிவெடுக்க வேண்டும். என் குழந்தையே, இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள். ஒரு குடும்பத்தையே அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இவர்கள். நிச்சயமாக உண்மையாகவே தெய்வத்தை தாங்கவில்லை என்பதையும் நீ இப்பொழுது என்னுடைய வாக்கினில் இருந்து புரிந்து கொள்ளலாம். அவர்கள் எந்த அளவிற்கு புனிதமானவர்களாக இருக்க வேண்டும். இங்கு இருப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? எதிரில் நிற்பவன் யார் என்று அவர்களுக்கு தெரிகின்றது. இது நம்முடைய சொந்தக்காரனோ நமக்கு மிகவும் வேண்டியவனோ என்பதையெல்லாம் தனியாக பிரித்து எறிந்து விடுகின்றார்கள். தெய்வம் உள்ளே நுழைந்து இருப்பது உண்மை என்றால் யாருக்குமே இங்கு யாரையுமே தெரியாது. எதிரில் நிற்பவன் தன்னுடைய பக்தன். அவனுக்குள் எந்த ஏற்றத்தாழ்வுகளையும் தெய்வம் காண்பிக்காது. யார் ஒருவர் இது போன்று நடந்து கொள்கின்றார்களோ உண்மையாகவே அவர்களுக்கும் தெய்வம் என்பது இல்லை என்பதை நீ அந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ளலாம். தெய்வ சக்தியானது நீண்ட நேரம் யார் உடலிலும் தங்கி நிற்காது. அவர்கள் சில நேரங்கள் மட்டுமே அவர்களின் உடலில் இருப்பார்கள். அதற்குள் அவர்கள் சொல்கின்ற விஷயங்கள் மட்டுமே உண்மையாக இருக்கும். அதன் பிறகு மேளதாளத்திற்கு எல்லாம் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் என் குழந்தை உன்னுடைய மனது வேதனைப்படும்படி ஏதேனும் சொல்லிவிட்டார்கள் என்றால் அதையெல்லாம் நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே.
உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. யார் வாழ்க்கையில் இருப்பதையும் நான் உனக்கு சொல்லவில்லை. உன் வாழ்க்கையில் தினம் தினம் இவை நடந்து கொண்டிருக்கின்றது என்று நீ தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாய். ஆனால் அவர்களோ தெய்வத்தின் பேரவையில் உன் முன்னால் நின்று உன் மனதை காயப்படுத்தும்படி உனக்கு சொல்லிவிடுகின்றார்கள். அப்பொழுது நீ புரிந்து கொள்ளலாம், இவர்களின் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லை, இவர்கள் உனக்கு ஏதேனும் தீயதைத்தான் செய்து முயற்சி செய்கின்றார்கள் என்று. இது போன்றவர்களுடைய சிந்தனைகளையும் எண்ணங்களையும் உன் வாழ்க்கையில் அண்டவிடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தின் பெயரை சொல்லி போலியாக இருப்பவர்களிடம் என் குழந்தை நீ சற்று விலகியே இரு. தெய்வம் மகளுக்கு தண்டனையை கொடுக்கும். என் தங்கமே, தெய்வம் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்காமல் நல்ல பாடத்தை புகட்டும் என்று நீ எதிர்பார்க்கலாம். தண்டனை என்பதை தெய்வம் யாருக்குமே கொடுப்பது கிடையாது. மாறாக தவறு செய்தாலும் தன்னுடைய பிள்ளைதான் என்று எண்ணி அவர்களுக்கு நல்ல பாடத்தை தான் தெய்வம் புகட்டும் என்பதை நீ புரிந்து கொள். தெய்வத்தின் பெயரை சொல்லி அவர்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் எத்தனை காயத்தை ஏற்படுத்தியது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனிமேலும் இதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல், இவர்களை பற்றியெல்லாம் நினைக்காமல் தேவை.